என் அன்பு சகோதர சகோதரிகளே, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்குங்க. வரக்கூடிய குரூப் டூக்கு பொது தமிழ்ல நூத்துக்கு நூறு வாங்க லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் நோட்ஸ் தான் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில சூப்பரான ஒரு நோட்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் இந்த நோட்ஸோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, ஒரு பேராகிராஃப் எடுத்துக்கிட்டா அந்த பேராகிராஃப்ல கடந்த பத்து வருஷத்துல கேட்கப்பட்ட கேள்விகள் அட்டாச்மெண்ட் பண்ணியிருப்போம். உதாரணத்துக்கு இங்க பாருங்களேன், சிக்ஸ்த்து புக்லையும் எயித்து புக்லையும் ராமலிங்க அடிகளார் பத்தி ஒரு நோட்ஸ் எடுத்துருவோம். இதுல அவர் பெயரு, பெற்றோர் பெயரு, ஊரு, சிறப்பு பெயரு, சிறப்பு, இயற்றிய நூல், காலம், இதை மட்டும் கொடுத்துருவோம். சரிங்களா? இதுக்கு ரிலேட்டடா இங்க பாருங்களேன், ரெண்டாயிரத்தி பதினெட்டு குரூப் டூல கேட்டிருக்கான் ராமலிங்க அடிகளாருடைய சிறப்பு பெயர் என்ன அப்படின்னு, திருப்பிர திருவருட்பிரகாச வள்ளலார் அப்படின்னு கொடுத்து வச்சிருப்பாங்க. அதே இது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு குரூப் டூல வந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத விடையை குறிப்பிடுக அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. மனு முறை கண்ட வாசகம், திருப்புகழ், அதுக்கப்புறம் திருவருட்பா, ஜீவகாருண்ய ஒழுக்கம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா திருப்புகழ் மட்டும்தான் அவர் எழுதியிருக்க மாட்டாரு. அதெல்லாம் நாங்கள் ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன், எந்தெந்த கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க அப்படின்னு. இதுலயே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லேயும் கேட்டிருக்காங்க. கடந்த பத்து வருஷம் அப்படின்னு சொல்றது வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ கொஸ்டின் மட்டும் இல்லைங்க, கடந்த பத்து வருஷத்துல குரூப் ஃபோர், அப்புறம் வந்து குரூப் த்ரீ ஏ ஏகப்பட்ட எக்ஸாம் நடக்குது இதே சிலபஸ்ல. கரெக்டுங்களா? அந்த கொஸ்டின் பேப்பர் எல்லாத்தையும் தான் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா டென்த்து ஓல்டு புக்கில் வந்து இவரை பற்றி கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து பாருங்க அழகாக நோட்ஸ் கொடுத்துருக்கோம். அதுலேயும் ஒவ்வொரு பேராகிராஃபில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் இருந்தால் அட்டாச்மெண்ட் பண்ணியிருப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அந்த கேள்வியும் அது எந்த இடத்துல கேட்டிருக்காங்க அப்படின்றத ஹைலைட் பண்ணியே கொடுத்துருக்கேன். செம இன்ட்ரெஸ்டாக இருக்கும், படிக்கும் போதே இதெல்லாம் கொஷின்ஸாக இருக்கும் அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்குது. கரெக்டுங்களா? ஸோ இது வந்து ரெண்டாயிரத்தி பதினேழு குரூப் டூவில் கேட்டிருக்கான். அதுவும் வந்து பாருங்க புக்கில் எங்கே இருக்குது, எந்த பேராகிராஃபில் இருக்குது அப்படின்றத கொடுத்து வச்சிருக்கேன். சரிங்களா? இது பழைய புக்குது. அதுக்கடுத்தது இப்போ புது புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கில் இருக்காரு. அவருக்கு கொஞ்சம் குறிப்பும் நூல்வெளியும் கொடுத்துருக்கேன். இந்த நூல்வெளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூ எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். ராமலிங்க அடிகளார் வந்து சிந்தனை ஊற்றாக இருந்த இடம் எது அப்படின்னு கேட்டிருப்பான். ஸோ கந்தக்கோட்டை. இது வந்து பார்த்தீங்கன்னா டுவெல்த்து புக்கில் நூல்வேலியில் கொடுத்துருப்பாங்க. இதே நூல்வேலியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் ஃபோர் எக்ஸாம்லையும் ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் எயிட் எக்ஸாம்லையும் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. நீங்க குரூப் டூ எக்ஸாம் படிக்கிறவங்களா இருந்தா ராமலிங்க அடிகளார் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன் அவ்வளோ இம்பார்ட்டனா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு நான் ப்ரூஃபும் வேற இதில் வச்சிருக்கேன். இங்க பாருங்க, ராமலிங்க அடிகளார் அப்படின்னு எடுத்துக்கிட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினெட்டு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினேழு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினாறு குரூப் டூல ஒரு கேள்வி, பதினஞ்சு குரூப் டூல கேட்கல, ஒரே ஒரு எக்ஸாம்ல தான் கேட்கல. பதினாலு குரூப் டூல ஒரு கேள்வி. கடந்த பத்து வருஷத்துல ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்கும் ஆறு குரூப் டூ எக்ஸாம் நடந்திருக்கு. இந்த ஆறு குரூப் டூ எக்ஸாம்ல அஞ்சு குரூப் டூ எக்ஸாம்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கான். அப்போ கண்டிப்பா வரக்கூடிய குரூப் டூ எக்ஸாம்லையும் ராமலிங்க அடிகளார் பத்தி கன்ஃபார்மா ஒரு கேள்வி இருக்கும். அதனால தான் நாங்கள் என்ன பண்ணிட்டேன், புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஓல்டு கொஷின் பேப்பரோட இணைச்சிருக்கோம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸாக தான் நோட்ஸ் கொடுத்துட்ருக்கோம், கரெக்டுங்களா? அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸில் ஒரு தலைப்பை எடுத்துட்டு வந்திருக்கேன். இந்த தலைப்புக்கு ஓவராலாக பதினஞ்சு பக்கம் இருக்குங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பக்கம் படித்தாவே போதும். ப்ரீவியஸ் இயர் கொஷின் கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இந்த நோட்ஸை எப்படி டவுன்லோட் பண்ணணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோவை பாருங்க. முக்கியமாக நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைபிள் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு இருக்கும், அதை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கு ரெண்டு லிங்க்கும் WhatsApp சேனலுக்கு ஒரு லிங்க்கும் கொடுத்துருப்பேன். ஏதாவது ஒரு குரூப்பில் ஜாயின் ஆகிடுங்க. நம்மளுடைய டெஸ்ட்டு நோட்ஸ் எல்லாம் அதில் தான் ஷேர் பண்ணிட்டு வரோம். சார் என்கிட்ட Telegram ஆப்லாம் இல்லை, ஒன்லி WhatsApp மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன் அப்படின்றவங்களுக்கு இதோ நம்பர் கொடுத்துருக்கேன், nine double four two four three zero four five seven என்ற இந்த எண்ணுக்கு ஆணாக இருந்தால் பிரதர் அப்படின்னும் பெண்ணாக இருந்தால் சிஸ்டர் அப்படின்னும் ஒரு WhatsApp பண்ணுறங்க. ஏன்னா நம்ம பிரதர் குரூப் சிஸ்டர் குரூப்னு தனித்தனியாக மெயின்டைன் பண்ணிட்டு வரோம் ஒரு சேஃப்டிக்காக. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது நாளைக்கு, இன்னும் ஐம்பது நாள் இருக்கு இல்லையா? ஸோ ஐம்பது நாள்லேயே நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூலகம் பற்றிய செய்திகள் கொடுத்தாச்சு, கரெக்டுங்களா? அதுக்கு அடுத்ததா ரெண்டாவது நோட்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சிலபஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகுதி ஈல தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு இருக்கும், கரெக்டா? அதில் இருபத்தி ஒரு தலைப்பு இருக்கும். அதில் இருபதாவது தமிழ் தலைப்பு பார்த்தீங்கன்னா சமய பொதுமை உணர்த்திய தாயுமானவர் ராமலிங்க அடிகளார் திருவி கல்யாண சுந்தரனார் தொடர்பான செய்திகள் மேற்கோள்கள் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. இந்த திருவி கல்யாண சுந்தரனார் இதே இதுல வந்து ஒன்பதாவது தலைப்பு எடுத்துட்டீங்கன்னா உரைநடை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதுலயும் திருவிக்கா பத்தி கொடுத்துருப்பாங்க. ஸோ ஓவராலாக திருவிக்காவை கம்ப்ளீட்டாக தான் கொடுத்துருக்க நோட்ஸ், சரிங்களா? ஸோ இந்த ஒரு தலைப்பு புது புக்லையும் பழைய புக்லையும் எங்க இருக்குன்ற வேர் டு ஸ்டடியும் இதாக கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ தாயுமானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா புது புக்கில் சிக்ஸ்த்து செக் தேர்ட் டேர்மில் வந்து இயல் ரெண்டில் இருப்பார். இதே நீங்கள் பழைய புக்கு எடுத்துக்கிட்டா எயித்து ஃபர்ஸ்ட் டேர்மில் இயல் ஒன்லையும் லெவல்த்து புக்கில் இயல் ஒன்லையும் இருப்பாங்க. இந்த மூணுத்தையும் சேர்த்து கூடவே ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். அந்த நோட்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். இப்போ தாயுமானவர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா இதில் குரூப் டூல கடந்த பத்து வருஷத்துல எத்தனை கேள்வி கேட்டிருக்கான் அப்படின்றத டேபிள் கட்டிட்டேன். சூப்பர். இதுல ரெண்டாயிரத்தி பதினஞ்சு குரூப் டூல மட்டும்தான் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க, அதையும் வச்சாச்சு. அதுக்கப்புறம் இது பாருங்க, அந்த மூணு புக்ல இருக்கிற கண்டென்ட் இவ்வளவுதான்.
இதில் ப்ரீவியஸ் இயர் கொஷினையும் கூட அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ வித் ஆன்சரோட பர்ஃபெக்டாக இருக்குது. ஒரு பத்து கேள்விகள், ஒரு கால் பக்கம் தான் இருக்குது, அதுக்கு ஒன்றரை பக்கத்துக்கு நம்ம கொஷின் கொடுத்துருக்கோம். இதுக்கு மேலே வேற எப்படி கேட்க போகிறதில்ல, இவ்வளோதான். சரிங்களா? நோட்ஸ்ன்னா இவ்வளோதான், இப்படி தான் படிக்கணும். சூப்பர்ப்பா. ஸோ இதில் வந்து கொடுத்துட்டுமா? அதுக்கு அடுத்ததா ராமலிங்க அடிகளார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா புது புக்கில் சிக்ஸ்த்து புக்கில் வந்து இருக்குதுங்க, ரொம்ப கம்மியாக இருக்குது. அது நீங்கள் டுவெல்த்து புக்கு இயல் அஞ்சில் படித்தாவே போதும், சிக்ஸ்த்து புக்கில் படிக்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பழைய புக்குன்னு எடுத்துக்கிட்டா சிக்ஸ்த்து ஃபஸ்ட் டேர்மில் இயல் ஒன்றுலையும், எயித்து தேர்ட் டேர்மில் இயல் ஒன்றுலையும், டென்த்து புக்கில் இயல் ஒன்பதுலையும் இருப்பாங்க. ஸோ நாலு புக்கில் இருக்காரு, ரொம்ப இம்பார்ட்டன்ட். இவர் அழகாக ஒருங்கிணைச்சு நோட்ஸ் கொடுத்துட்டேன், அதுதான் இன்ட்ரோவில் காட்டியிருந்தேன். இதில் வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் பத்தொம்போது கொஷின் கூடவே அட்டாச்மெண்ட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அதுக்கப்புறம் திருவி கல்யாண சுந்தரனார், இவரை பற்றி அவ்வளவா கொஷின் கேட்கலங்க. ரெண்டாயிரத்தி பதினாலு குரூப் டூவில் மட்டும்தான் ரெண்டு கேள்வி கேட்டிருக்கான், பதிமூணு குரூப் டூவில் ஒரு கேள்வி கேட்டிருக்கான், அவ்வளோதான். இந்த பதினாலுக்கு அப்புறம் திருவிக்கா உள்ள வரல. சரிங்களா? வரக்கூடிய குரூப் டூவில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? நான் இல்லைன்னு சொல்ல, பட்டு பதினாலுக்கு அப்புறம் கடந்த பத்து வருஷத்துல கேட்கல. சரிங்களா? இவர் வந்து பார்த்தீங்கன்னா எயித்து இயல் நாலு, சரிங்களா? ஓல்டு புக்கில் வந்து சாரி நியூ புக்கில் எயித்து புக்கில் நாலாவது இயல்லையும், சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் இயல் மூணுலேயும் இருப்பார். இயல் மூணுல அவ்வளோவா இல்லை. சரிங்களா? நீங்கள் எயித்து புக் படித்தாவே போதும், இருந்தாலும் இருக்காரு. ஓல்டு புக்குன்னு எடுத்துக்கிட்டா செவன்த்து ஃபஸ்ட் டைமில் இயல் ஒன்றுலையும், நைன்த்து செகண்ட் டைமில் இயல் ரெண்டுலையும் இருப்பார். இவர் வந்து நாலு இடத்துல இருக்கார் புத்தகத்தில், புது புக்கு பழைய புக்கு எல்லாத்தையும் சேர்த்து கொடுத்துருக்கேன். இதில் எயித்து இயல் நாலுல நிறைய விஷயங்கள் இருக்குது, நிறைய டேட்டாஸ் இருக்குது. கிட்டத்தட்ட முப்பத்தி ரெண்டு பாயிண்ட் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது பாயிண்ட் புதுசாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் படித்த மாதிரியே இருக்காது. அதனால் அதையும் கேர்ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நீங்கள் நம்ம நோட்ஸ் தான் படிக்கணும்லாம் இல்லைங்க, புக்கு கூட படிச்சிங்க, பட் ஷார்ட்டாக பிரித்து கொடுத்துருக்கோம். புக்கில் இருக்கத்தான் ஷார்ட் நோட்ஸாக கொடுத்துருக்கோம். தெளிவாக உங்களுக்கு புரியுதுங்களா? சூப்பருங்க. அப்படியே பாருங்க, இதில் வந்து இப்போ திருவிக்கா பற்றி பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினாறு இணைச்சிருக்கேன். ஆக மொத்தம் இந்த நோட்ஸில் மொத்தம் பதினஞ்சு பக்கம் இல்லையா, அதில் வந்து நாற்பத்தி அஞ்சு ப்ரீவியஸ் இயர் கொஷின், ஓன் கொஷின்லாம் கிடையாது, எல்லாமே ஒரிஜினல் கேள்விகள். சரிங்களா? ஸோ ப்ளஸ் நோட்ஸுன்னு பார்த்தா பத்து பக்கம் நோட்ஸு, அஞ்சு பக்கம் ப்ரீவியஸ் இயர் கொஷினாக வருது. அப்படிதான் இருக்கு நாங்கள் இணைச்சது. சரிங்களா? ஸோ அப்போ பத்து பக்கம் படித்தா ஒரு கேள்வி ஈஸியாக படிச்சிடலாமே, தாராளமாக படிச்சிருங்க. இதை டவுன்லோட் பண்ணிங்க. இந்த தலைப்புக்கு ஒவ்வொன்றுக்கும் நம்ம டெஸ்ட் வைப்போம். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நூலகம் பற்றிய செய்திகளுக்கு நோட்ஸ் கொடுத்துட்டுமா, அடுத்த நாள் அதுக்கு டெஸ்ட் வச்சோம். அதே மாதிரி இதை கொடுத்துட்டுமா, இதில் இந்த மூணு தலைப்புக்கு தனித்தனி டெஸ்ட்டாக வச்சிருவேன். இதை படிச்சுட்டு டெஸ்ட் எழுதுருங்க. நூ அதாவது நோட்ஸை டவுன்லோட் பண்ணுறது மட்டும் போதாதுங்க, கூடவே வந்து படிச்சுட்டு அந்த டெஸ்ட் எழுதுனா தான் அது நூறு சதவீதம் கம்ப்ளீட் ஆகும். அதுதான் ஒரு ஃபுல் டெஸ்ட்டு. ஒரு தாயுமானவர் படிக்கிறீங்க, அதில் வந்து ஒரு பதினஞ்சு கொஷின்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. அதை ப படிச்சுட்டு அந்த பதினஞ்சு கொஷின் அட்டன் பண்ணாதான் தாயுமானவர் ஃபுல் டெஸ்ட் அட்டன் பண்ண மாதிரி. ஓகேவா? ஸோ அதனால டெஸ்ட்டு ரொம்ப மஸ்ட்டு. நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி தான் ஆன்லைன் டெஸ்ட்டாக கொடுத்துட்ருக்கோம். சரிங்களா? சரி, என்னால் வந்து இந்த டெஸ்ட்லாம் அட்டன் பண்ணி பார்க்க முடியாதுங்க, ரொம்ப சிரமம் அப்படின்றவங்களுக்கு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம், இப்போ ஃப்ரீயாக தான் நோட்ஸும் டெஸ்ட்டும் ஃப்ரீயாக தான் கொடுத்துட்டேன். என்னால் அந்த கொஷின்ஸ்லாம் அடித்து பார்க்க முடியாது. ஸோ இந்த கொஷின்ஸை மட்டும் எனக்கு பிடிஎஃபாக கொடுத்தா நல்லாயிருக்கும் ஆன்லைன் டெஸ்ட்டு அப்படின்னா, இந்த பகுதி ஈக்கு மட்டுங்க, தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுக்கு இருபத்தொரு தலைப்பு இருக்கு இல்லையா, இந்த இருபத்தொரு தலைப்புக்கு நோட்ஸும் அந்த ஆன்லைன் டெஸ்ட்டு கொஷினும் உங்களுக்கு பிடிஎஃபாக வேணும்னா ஜஸ்ட்டு நூற்றி ஒரு ரூபான்னு வச்சுருக்கோம். மறுபடியும் சொல்லிட்டேன், டெஸ்ட்டு வந்து ஃப்ரீ தான், நோட்ஸ் ஃப்ரீ தான். அந்த test question online test attend பண்ணி பார்க்க முடியாது, எனக்கு குழந்தை இருக்குது, நான் வேலைக்கு போயிட்டு வரேன், ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், சுத்தமாக டைம் இல்லை, எங்கள் வீட்டில் நெட்டு இல்லை, என்னென்னவோ வருது இல்லையா. ஸோ அதனால் அவங்களுக்கு அந்த PDF வேணும்னா நூற்றி ஒரு ரூபா பே பண்ணிவிடுங்க. ஸோ அதுக்கான யூபிஐ நம்பரும் கியூஆர் கோடும் கொடுத்துட்டேன். பண்ணிவிட்டு இங்கே ஒரு நம்பர் இருக்குது பாருங்கள், இந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. அவங்க உங்களை குரூப்பில் ஜாயின் பண்ணிவிட்டு ப்ராசஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, உங்களுக்கு நோட்ஸ் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒவ்வொரு நோட்ஸாக கொடு, இருபத்தி ஒரு நோட்ஸ் கொடுப்போம், அவ்வளோதான். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ பார்த்துக்குங்க. சரிப்பா, இது எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்களா? இந்த நோட்ஸை கீழே டிஸ்கிரிப்ஷனில் Telegram குரூப்புக்கான லிங்க்லாம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதியிருப்பேன், P D F அப்படின்னு எழுதியிருப்பேன். இதை கிளிக் பண்ணுங்க. இதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது, ரெண்டு விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோடு here அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்குங்க. அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் ஒரு பதினஞ்சு செகண்ட் வெயிட் பண்ணுங்க. பதினஞ்சு செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் now அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். இல்லை நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டா நானே நாளைக்கு இன்னைக்கு நோட்ஸ் கொடுக்குறேன், நாளைக்கு வந்து PDF வந்து குரூப்பில் சென்ட் பண்ணுவேன், அதில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். சூப்பருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். நம்ம வந்து ரிவேர்ஸில் வரும், சரிங்களா? மொத்தம் ஐம்பத்தி ரெண்டு தலைப்பில் ஐம்பத்தி ரெண்டாவது தலைப்புலேருந்து மேலே வரும், சரிங்களா? ஸோ அப்படியே ரிவேர்ஸ்லேயே வந்தால் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ முதல்ல இலக்கணத்தெல்லாம் ஸ்டார்ட் பண்ணால் ரொம்ப நீளமாக போகும், சரிங்களா? ஸோ நம்ம ரிவேர்ஸில் பொறுத்து பெஸ்ட்டாக இருக்கும். முதல் வந்து பார்த்தீங்கன்னா உரைநடை, அதுக்கப்புறம் இலக்கியம், அதுக்கப்புறம் இலக்கணம், சூப்பர், அப்படி போயிடலாம், சரிங்களா? அடுத்த நோட்ஸில் சந்திக்கலாம். Bye brother and sister. Notes எப்படி இருக்குன்றத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க.